வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 949 பகுதி 344 அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான போரூர் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 3 மைலில் உள்ள இஸ்தலத்தில் அவர் பாடிய பாடலை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தீர பிணி தீர ஜீவாதுமஞான தீர பிணி தீர
ஜீவாதுமஞான
ஊராட்சியதான ஓர்பகருள்வாயே ஊராட்சியதான ஓர்பகருள்வாயே பாரோ கிரைசே பாரா கிரிராஜே பாரோ கிரைசே பாரா
கிரிராஜே
பேர பெரியோனே பேரூர் பெருமாளே பேர பெரியோனே பேரூர் பெருமாளே ஊர தீயதன ஓர்வ கருள்வாயே ஊர தீயதன
கருள்வாயே
பேரூர் பெருமாளே
பேரூர் பெருமாளே.
மீண்டும் பகுதி 345 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.